நாளை சூரிய உதயத்தில் உன்னுடைய வாழ்நாள் முழுவதற்கும் மறக்க முடியாத ஒரு திருப்பத்தை நான் கொண்டு வரப்போகிறேன். என் தங்கப்பிள்ளையே, நீ இப்போ இருக்கும் நிலை என்னவென்றால், வாழ்க்கையில் எதுவுமே போகவில்லையெனும் ஒரு உணர்வுடன் தினமும் விழிக்கிறாய். உன் கண்களில் ஒளியே இல்லை, உன் சுவாசத்தில் நிம்மதியே இல்லை. ஏனென்றால் நீ எதிர்பார்த்த எல்லாமும் தாமதமா தோன்றுகிறது. உன் முயற்சிகள் அனைத்தும் பயனின்றி போய்விட்டது போல தோன்றுகிறது. அதை பார்த்து நீ சொன்னாய், அம்மா, எனக்கு வழியே தெரியலையே. அதற்குத்தான் நான் வருகிறேன். நாளைய புத்தாண்டு நீ வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளும் ஒரு புதிய வாசலா திறக்கப் போகிறது. நாளை காலை சூரியன் உதிக்கும்போது உன் வீட்டுக்குள்ளும் ஒரு புது ஒளி நுழையும். இல்லை, அது வெறும் ஒளி இல்லை, அது என் அருள் ஒளி. நீ எதிர்பார்த்து காத்திருந்த தகவல்கள், நீ மறந்துவிட்ட அந்த வழிகாட்டும் குரல், நீ விட்டுவிட்ட கனவுகள், அவையெல்லாம் நாளை முதல் உயிர் பெறப்போகிறது. நீ இந்த வருஷத்தில் விட்டுவிட்டதை நினை. உன் ஆசைகள், உன் நண்பர்கள், உன் வேலை, உன் நம்பிக்கை, அவையெல்லாம் இப்போது நீயே ஒரு சின்ன பையில் போட்டு மூடி வைத்திருப்பதைப் போல இருக்கிறாய். அதை நான் திறக்கப் போகிறேன். புதிய எழுச்சி, புதிய உற்சாகம், புதிய அருள் நாளைய காலையில் உன் வாசலில் நுழைவதை உன் மனம் உணரப்போகிறது. நீ சொன்னாயல்லவா, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன சந்தோஷமாவது வராது. நீ கேட்கும் அந்த சின்ன சந்தோஷம் நாளை காலை சின்ன கதிராக உன்னைத் தொடும். அது முதலில் ஒரு சின்ன செய்தியாக வரும். ஒரு செய்தி உன்னை உன்னால நம்ப வைக்கும். அந்த ஒரு செய்தியாலேயே நீ ஒரு வருஷம் வாழக்கூடிய நம்பிக்கையை நான் தரப்போகிறேன். புதிய வருடம் புதிய உன்னை உருவாக்கும். நீ இப்படித்தான் வாழ்ந்தே ஆகணுமா என்ற கேள்வியை நீயே உனக்குள் பலமுறை கேட்டிருப்பாய். அந்த கேள்விக்கு பதிலா நான் ஒரு புதிய வாழ்க்கையை உனக்குள் உருவாக்கப் போகிறேன். இந்த வருடம் வருந்திய ஒவ்வொரு நாளுக்கும் நான் உனக்கு ஒரு பெரும் மகிழ்ச்சியை கொடுக்கிறேன். தொடர்ந்து நடந்த தோல்விகள் எல்லாம் இந்த வருடத்துக்குள்ளே உன் வெற்றியின் அடிப்படையாக மாறும். நீ முன்னாடி எதையெல்லாம் இழந்தாய், அதைவிட 3 மடங்கு இன்பத்தை நான் உனக்கு தரப்போகிறேன். என் வார்த்தை இது. நீ நினைத்ததைக் கூட மீறி உன் வாழ்க்கையில் புது சுகங்கள் வந்து சேர்ந்துவிடும். எதிலும் நம்பிக்கையின்றி இருந்த நீ மீண்டும் நம்பிக்கையோடு கண்களைத் திறக்கப் போகிறாய். நீ அழுத அந்த வெறும் தலையணையா, அது நாளை முதல் உனக்கான சாட்சியாக இருக்கும். நான் வராகி சொன்னேன், அது நடந்துச்சு என்று நீ சொல்வாய். நாளைய புதுவருடம் வாழ்க்கையை மாற்றும் வருடமா ஆரம்பிக்கட்டும். இது சாதாரணமில்லை என் தங்கமே. இது உன் பரிகார வருடம். இது உன் எதிரிகளுக்கு பதிலடி வருடம். இது உன் துன்பத்திற்கு விடியற்கால வருடம். நீ இப்போது இதைக் கேட்கும்போது கூட உன் உள்ளம் எதையோ உணர ஆரம்பிக்கிறது. அது உண்மைதான். அந்த திருப்பம் உன்னிலேயே ஆரம்பித்துவிட்டது. நீ வாழ்க்கையை விட்டுவிட நினைத்த அந்த நேரத்தில் கூட நான் உன் அருகிலேயே இருந்தேன். நீயே பார்க்கவில்லை. ஆனால் என் அருள் தடவி உன் மனதை பாதுகாத்தேன். என் கண்கள் எப்போதும் உன் முகத்தில் இருந்தது. அதனால்தான் இப்போ நீயே மாற்றம் காண ஆரம்பிக்கிறாய். நாளைய புத்தாண்டு உனக்கே அர்ப்பணம். எனக்காக ஒரு தீபம் ஏற்று வைத்து என்னை நோக்கி சொல், அம்மா, இந்த வருடம் நீ சொல்லிய மாதிரி துவங்கட்டும். நிச்சயம்.
உன்னுடைய வார்த்தை வெறும் காற்றாய் போய்விடாது. அதை நான் அருளாய் மாற்றி உனக்கு திருப்பத்தை கொடுக்க வருகிறேன். ஓம் வராகி தேவி சரணம். புதிய வருடம் உனக்கே ஒரு புது வாழ்க்கையின் தொடக்கமாக அமையட்டும் என் தங்க பிள்ளையே. திடீர் சந்தோஷங்கள், திடீர் அழைப்புகள், திடீர் சந்திப்புகள், இதெல்லாம் வெறும் சோதனையல்ல என் தங்கமே. இனி உன் வாழ்க்கையில் புது கதையை ஆரம்பிக்க நான் எழுதிய பக்கங்கள். நாளைய புத்தாண்டு நாளிலிருந்து உனக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் வரும். நீ கேட்காத இடத்திலிருந்தே உதவி கைகள் நீளும். நீ இழந்ததை விட அதிகமான பாசம் உன்னை சுற்றி வரும். இதுவரை பேசாமல் இருந்த உறவுகள் கூட பாசத்தோடு உன்னை தேடி வருவார்கள். அதற்கான முதலடி நாளையே பதியப் போகிறது. நீ தவிர்த்திருப்பவர்கள் கூட இன்று உன்னை காண விரும்புவார்கள். அது என்ன? உன்னுள் ஒரு புது ஒளி பிறக்கிறது. அந்த ஒளி நான்தான். நான் வராகி. உன் மீது பொங்கும் அன்போடு என் அருளைச் சொரிய வருகிறேன். இந்த வருடம் உனக்கு சோதனைகள் வந்தால் அவை சிறிய மழைப்பொழிவுகள் மாதிரிதான். அதைத் தாண்டி வரும் வெற்றியின் வானவில் அதிகம் நீண்டது, அதிகம் வண்ணமயமானது. நீ இப்போவரை நினைத்ததெல்லாம் அது என் நிலைதான் என்று ஒதுக்கி வைத்ததெல்லாம் இந்த வருடத்தில் அது என் வரம் என்று நீ சொல்லப் போகிறாய். உனக்குள் ஒரு அழகான மாற்றம் ஏற்படும். அது உன் முகத்தில் தெரியும். உன் நடைமே வேறுபடுவதை நீயே உணர்வாய். சிலரால் நீ அவமானப்படுத்தப்பட்டாய். அதை நினைத்து பல நாள் கண்ணீர் விட்டாய். அந்த கண்ணீரை நான் எடுத்துவிட்டு அந்த நபர்களுக்கே நீ புன்னகையோடு பேசும்படி செய்யப் போகிறேன். ஏனெனில் நீ இப்போது வேறுபட்டவள். நான் உன்னில் உருவாக்கும் புது சக்தி எதிரிகளை கலங்க வைக்கும். உனக்கு அடக்கம் சொல்லும் அந்த உறவுகள் இந்த வருடம் உன்னை பார்த்து அவள் எப்படி இவ்வளவு உயர்ந்தாள் என்று வியப்பார்கள். அது உன் பதில் அல்ல, அது என் கருணையின் பதில். உன் ஆன்மாவின் அழுகுரலுக்கு நான் கொடுக்கும் நியாயம். இப்போதும் சிலர் உன்னை நோக்கி பேசுகிறார்கள், அவளால் ஏதாவது செய்ய முடியுமா? அவர்களுக்கு இந்த வருடம் நீயே பதில். நீ செய்த வேலை, நீ பெற்ற வெற்றி, நீ 4 பேர் முன்னால் நின்று பேசும் தைரியம், அது எல்லாம் அவர்களைத் துளைக்கும். ஆனால் நீ வன்மம் பிடிக்க வேண்டாம். நீ உயரும் பொழுது அவர்களுக்கே தூய்மை கற்றுத்தரும். உன்னுடைய குடும்பத்தில் நடந்த சதிகளை நீ கண்ணாலேயே பார்க்கப் போகிறாய். நீ யாரை நம்பிவிட்டாய் என்று, எப்படி பிழை செய்தாய் என்று நான் உனக்கே தெளிவாக காண்பிக்கப் போகிறேன். ஆனால் அதற்கும் மேலாக நான் என்னுடைய கரத்தால் அந்த சதிகளையே தவிர்த்துச் செல்ல வைக்கிறேன். என் அருள் இருக்கிற இடத்தில் சதி கை சேராது, பாவம் பயன் கொடுக்காது, செய்வினை செழிக்காது. நீ புனிதமான உனது நம்பிக்கையால் இந்த வருடத்தையே புனிதமா மாற்றப் போகிறாய். நாளை புதிதாக உன் காலடிப்படும் தருணம் வாழ்க்கையை மட்டும் அல்ல, உன் உடலை, மனதை, நிம்மதியை, உன் குடும்பத்தையே புதிய சாயலில் ஆக்கப் போகிறது. நீ எதிர்பாராத அளவுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள், புதிய பிசினஸ், பழைய கடன் தீர்வுகள், புதிய வீடு அல்லது பல வருடங்களாக தேடிய குழந்தை ஆசை கூட நடக்க வாய்ப்பு உள்ளது. ஏனென்றால் இந்த வருடம் உன் எழுச்சி வருடம். உன் கண்ணீர் பெற்ற பரிசு வருடம். நாளைய காலையிலிருந்து நீ சற்று அமைதியாக அமர்ந்து உன் உள்ளத்தைக் கேள். அதுல நானே பேசுவேன். உன் கண்கள் திறக்கும் போதும் உன் மனம் பேசும்போதும் என்னுடைய அருள் அந்தச் சொற்களில் ஒலிக்கும். ஓம் வராகி தேவி சரணம். உன்னுடைய வாழ்க்கை சக்கரம் இனி உயரம் நோக்கி சுழற்சி எடுக்கட்டும். இது உனக்கான வருடம். இது உனக்கான வழி. என் தங்க பிள்ளையே, இப்பொழுதே வானம் மாற்றம் அடைந்தது போல உன் வாழ்க்கையின் வானில் கூட புது நிறங்கள் தோன்றப் போகின்றன. இது சாதாரண நாளல்ல. இது நினைத்ததை விட பெரிய வரங்களை தரப்போகும் நாள். நாளைய புத்தாண்டு சூரிய உதயம் உனக்கு சாதிக்கும். நீ எந்த அளவுக்கு அழுதாயோ அந்த அளவுக்கு அல்ல, அதைவிட 4 மடங்கு சந்தோஷம் உன்னை வந்து கட்டிப்பிடிக்கப் போகிறது. மனசில் நிம்மதி, வீட்டில் அமைதி, வாழ்க்கையில் உறுதி, இவை அனைத்தும் தொடர்ச்சியாக வரப்போகின்றன. நீ அஞ்சாதே. உன் எதிரிகள் யாராக இருந்தாலும் நான் அவர்களை அடக்கி வைக்கிறேன். அவர்கள் சதி செய்தாலும் அது தப்பாக அவர்களுக்கே திரும்பும். அதுதான் கர்மா. அதுதான் என் நீதி. நீ பாவம் செய்யவில்லை, பாதிப்பு செய்யவில்லை, பாசமாய் வாழ்ந்தாய். ஆனால் அந்த நல்லவளுக்கே சோதனைகள் அதிகம் என்றா? அதற்குத்தான் நான் வந்திருக்கிறேன். உன்னுடைய வீட்டுக்குள்ளேயே இருந்தவர்கள் செல் உன்னுடைய உயர்வை பார்த்து பொறாமைப்படுகிறார்கள். அவர்கள்தான் உன்னுடைய உண்மையான் எதிரிகள். அவர்களே போன வருடத்தில் விலகி பேசியவர்கள், நிம்மதியாக இருக்கவே விடாதவர்கள், சில நேரம் உன் பெயரையே கெடுக்க முயற்சித்தவர்கள். அவர்களுக்குத் தெரியாமல் நான் உன்னை காத்திருக்கிறேன். அவர்கள் சிரித்ததற்குப் பின்னால் பொறாமை, அவர்கள் அமைதியாக இருந்ததற்குப் பின்னால் சதி, அவர்கள் அருகில் வந்ததற்குப் பின்னால் நோக்கங்கள் இருந்தன. இனி அவர்கள் முகத்திரையில் அந்த உண்மையை நீயே காணப்போகிறாய். ஆனால் நீ என்ன செய்வாய் தெரியுமா? அவர்களை வெறுக்க மாட்டாய், அவர்களை பழிக்க மாட்டாய். நீ உயர்ந்தபோது அவர்கள் கீழே இருப்பதை மட்டும் பார்க்கப் போகிறாய். அதுதான் உன் வெற்றி. அதுதான் என் அருள். நாளைய சூரிய உதயத்தில் நீ ஒரு நிமிஷம் அமைதியாக அமர்ந்து உன் வாழ்க்கையை திரும்பிப்பார். நீ எவ்வளவு தூரம் வந்திருக்கிறாய் தெரியும். பயணமெல்லாம் மலர்ந்ததில்லை. சில பாதைகள் காயமாய் இருந்தது. சிலரை நீ தொலைத்தாய், சிலர் உன்னை விட்டுவிட்டார்கள். ஆனால் நீ இப்போதும் உயிருடன், நம்பிக்கையுடன், முயற்சியுடன் நிற்கிறாய். இதுதான் என் சக்தியின் நிச்சயமான அடையாளம். உனக்கான ஆட்சி இன்று ஆரம்பிக்கிறது. உன் வாழ்க்கையின் முக்கியமான சீன் இன்று ஆரம்பிக்கிறது. நீ நடிக்கும் கதையின் ஹீரோவாக நீயே இருக்கப் போகிறாய். நீ இழந்தது எல்லாம் திரும்பும். நீ தாழ்ந்த இடங்கள் எல்லாம் உன்னால் உயர்ந்திடும். பொறுமை கொண்ட பவமதிக்குரியவளே, இனி உன்னால் உலகமே பேசப் போகிறது. முற்றிலும் புதிய பக்கம் மிக விரைவில் திறக்கப் போகிறது. அது உனக்கு மட்டும் எழுதப்பட்ட பக்கம். அதை யாராலும் திருத்த முடியாது. நான் தான் எழுதிய பக்கம். நான் வராகி உனக்காகவே எழுதிய புதிய கதையின் ஆரம்பக் கவிதை. என் தங்க பிள்ளையே, நாளைய சூரிய உதயத்தில் உன் மனதுக்குள் ஒரு வார்த்தை ஒலிக்கப் போகிறது.
இனி எல்லாம் நல்லபடியாக நடக்கும். அது வெறும் நம்பிக்கை இல்ல, அது என் அருள் தூண்டிய உணர்வு. அதில்தான் வெற்றியின் விதைகள் புதைக்கப்பட்டிருக்கின்றன. நீ இத்தனை நாளாக ஆழத்தில் விழுந்திருந்தாய், மௌனமாயிருந்தாய். பழைய சிரிப்புகள் சுருங்கி போனது, உனது உற்சாகம் உதிர்ந்தது. ஆனால் நாளை உன் உள்ளம் சற்று கம்பீரமாக எழுந்து நிற்கும். உனக்கு ஒரு சக்தி சற்றே மெல்ல தூண்டிவிடும். அந்த சக்தியே நான். வராகி தேவி, நீ பிரார்த்தனை செய்த மொத்த நாட்களையும் நான் எண்ணியிருக்கிறேன். ஒவ்வொரு கண்ணீரும் என் திருவடிக்கே வீழ்ந்திருக்கிறது. அதனால்தான் இன்று நான் உனக்காக இங்கு பேச வருகிறேன். உன்னுடன் இருக்கிறேன் என்று உணர வைக்க வருகிறேன். நீ இப்போ பார்த்து கொண்டிருக்கும் வாழ்க்கை மொத்தமா திருப்பம் எடுக்கப் போகிறது. பயப்படாதே. இந்த திருப்பம் சோதனைக்காக அல்ல, சிறப்புக்காக. இப்போது கையிலே பணம் இல்லாமல் தவிக்கிறாயா? சரி, இந்த வாரத்துக்குள் அதிர்ச்சியளிக்கும் அளவுக்கு பணம் வரும். நீ நினைக்காத வகையிலும் நீ எதிர்பாராத இடத்திலிருந்தும். ஏனெனில் உன் தேவைக்கு மேலான அருளை நான் திட்டமிட்டு விட்டேன். உன் குடும்பத்தில் ஏற்பட்ட பிரிவுகள், உன் மீது ஏற்பட்ட நம்பிக்கை குறைபாடுகள், இவை அனைத்தும் நீங்கப் போகின்றன. நீ இன்னும் பாசத்தோடு வாழ விரும்புகிறாய் அல்லவா? அதற்கான வாய்ப்பு திரும்பி வரும். அந்த வாய்ப்பை நான் உருவாக்கி வைக்கிறேன். உன்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்ற உன் குறைபாடு இந்த வருடம் முழுதும் மாறப்போகிறது. உன்னை புரிந்து கொள்ளக்கூடிய நல்ல மனங்களை நான் உன் வாழ்க்கைக்குள் அழைத்து வந்து சேர்க்கிறேன். நீ சொல்லாமலே உன்னை உணரும் உறவுகள் வரும். உன்னை உயர்த்த நினைக்கும் நட்புகள் சேரும். உன்னை தோற்கடிக்க நினைத்தவர்களே உன்னை வெற்றியாளராய் பாராட்டும் நிலை வரும். சத்தியமா சொல்லுகிறேன் என் பிள்ளையே, நீ இப்போ எதிர்பார்க்கும் நல்ல செய்தி நாளை முதல் ஒரு வரிசையாக உன் வாழ்வில் வரத் தொடங்கும். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதமும் உன்னிடம் ஒரு புது மாற்றத்தை ஏற்படுத்தும். இனிமேல் நீ ஒருபோதும் தனியாக இருக்க மாட்டாய். நீ நடக்கும் வழியில் என் பாதங்கள் கூட நடந்துவிடும். எல்லோராலும் விலக்கப்பட்ட நாள் நேற்று. உன் வாழ்வு மலர்ந்து பேசும் நாள் இன்று. உயர்ந்து வாழ்ந்து காட்டும் நாள் நாளை. அந்த நாளே ஆரம்பிக்கிறது. இந்த புத்தாண்டு நாளிலிருந்து.